எத்தனை நாள் அந்த வருத்தம் ஆடு சொல்லுங்க பார்ப்போம். பிரச்சனை ஒன்றும் இல்லை, சரியா?
என்னங்க நீங்க சொல்றீங்க?
நீ ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்க கூடாது.
என்னங்க?
என்னோட முகத்துல முழிக்க கூடாது.
என்னங்க என்னங்க நீங்க சொல்றீங்க?
உன்னை தலாக் சொல்லிட்டு தான் இனி அடுத்த வேலை.
மகன் நில்லுங்க, என்ன சொல்றீங்க?
உம்மா, இவளை பத்தி உங்களுக்கு தெரியாது. இந்த ரெண்டு வருஷமா எவ்வளவு பொறுமையா இருந்துட்டேன். இன்னும் என்னால பொறுமையா இருக்க முடியாது. அவளுக்கு நான் எது செய்தாலும் பிடிக்கதே இல்லை. அவளுக்கிட்ட எனக்கு பிடிச்சது எதுவுமே இல்லை. உம்மா, இந்த பிள்ளைக்கு பிறந்த நாள் கொண்டாட ஆசைப்பட்டேன், அதை தடுத்தாள். பேங்க்ல லோன் எடுத்து பிசினஸ் பண்ணலான்னு நினைச்சேன், அதை தடுத்தா. லீசிங்ல கார் எடுத்து ஓட ஆசைப்பட்டா அதுக்கு அவ விடவே இல்லை. சாரி எடுத்து கொடுத்து உடுத்துன்னு சொன்னா பர்தாதான் போடுவேன்னு பிடிவாதமா இருக்கா. என்னை தேடி வர என் ஃப்ரெண்ட்ஸ் நான் இல்லாத நேரம் வீட்டுக்கு வந்தா அவங்கள வெளியே நிக்க வச்சு பதில் சொல்லி அனுப்புறா. சரி, வீட்டுக்கு வர ஃப்ரெண்ட்ஸோட நாகரிகமா பழகுன்னு சொன்னா அவங்களுக்கு முன்னுக்கு வரவே முடியாதுங்கிற அம்மாவை என்னை அவமானப்படுத்துறா. என்ற எண்ணப்படி அவ எதையுமே செய்யறதில்லை. சொல்லுங்க சொல்லுங்கம்மா, இவ எனக்கு தேவையா? இவள் எனக்கு தேவையே இல்லை. இல்லம்மா, இவளோட என்னால் வாழ முடியாது. நீ உண்ட கொள்கைக்கு பொருந்துற மாதிரி ஒரு ஆலிமியோ ஆபீஸையோ கல்யாணம் கட்டிட்டு சந்தோஷமா வாழ். போவலியே, உனக்கு எனக்கு எந்த தொடர்பும் இல்லை.
என்னங்க நீங்க சொல்றீங்க?
மிச்சத்தை நாம காதி கோர்ட்ல பார்ப்போம். உம்மா பிளீஸ், இவளை கொண்டு போய் வெளியில விட்டுருங்க.
என்னங்க?
போடி போ, தொலைஞ்சு போ.
என்னங்க? என்னங்க நீங்க சொல்றீங்க?
உம்மா, இவளை கொண்டு போய் விட்டுருங்க.
தாத்தா நான் ஓதிட்டேன்.
பாடமாக்கிட்டீங்களா? திரும்ப ஓதுங்க பாப்போம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ரப்பிக வன்ஹர் இன்ன.
மகன், என்ன மகன் ஒரு மாதிரியா இருக்கிற? என்ன பிரச்சனை மகன்? எல்லாம் உங்களோட புள்ள மகன். ஆயிஷாவில் எந்த குத்தமும் இல்லை. நீங்கள் அவசரப்பட்டீர்கள், இப்போ அனுபவிக்கல்.
உம்மா, அதை பற்றி திரும்ப திரும்ப பேசாதீங்கம்மா. நான் அவளை பற்றி சொல்லலை, என் மகளை பற்றி சொல்கிறேன்.
சரி மகன், நான் பேசல. டீயை குடிங்க, டீ ஆறிடும்.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும் மச்சான்.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
மச்சான்
என்னடா ரெண்டு நாளா கோல் எடுக்கல?
சாரி மச்சான், நான் கொஞ்சம் பிஸியாக இருந்துட்டேன். மச்சான், ஒரு சர்ப்ரைஸ்,
சர்ப்ரைஸா? சொல்லு சொல்லு.
எனக்கு ட்ரான்ஸ்ஃபர் கிடைச்சிருக்கிறா.
டிரான்ஸ்ஃபரா?
எஸ் மச்சான், நான் ஒன்றோ ஒரு டிஎஸ் ஆஃபீஸுக்கு தான் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வரேன்.
உண்மையாவா சொல்றாய்?
நான்
மச்சான், நீ திடீரென மியூச்சுவல் டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கு காரணம் என்ன? பெரிய விஷயம் ஒன்று உண்ட மனசுல மறைஞ்சிருக்கு மச்சான், என்னன்னு சொல்லுடா.
அடிக்கடி ஆயிஷாவை மீட் பண்ண வேண்டி வருது. அந்த சனியை மூஞ்சில முழிக்கக்கூடாதுன்னு தான் அந்த முடிவுக்கு வந்தேன். அது மட்டும் இல்லை, என் மகளையும் அடிக்கடி பார்க்கறதால என்னை மூட்டே அவுட் ஆகுது.
உண்ட முடிவு தவறு மச்சான். உண்ட வாழ்க்கையை நினைச்சா தாண்டா எனக்கு ரொம்ப மனவேதனையா இருக்கு. உண்ட பாதையே மாறி போச்சுடா. உன்னை நினைக்க நினைக்க எவ்வளவு வருத்தமா இருக்குடா எனக்கு. இங்க பாரு மச்சான், நான் மாறிட்டேன், என் வைஃப் மாறிட்டா, என் வீடே மாறிட்டு. இதை மாத்தினது யாரு? இந்த மாற்றத்துக்கு காரணம் என்ன? நாம முந்தி வாழ்ந்த வாழ்க்கை என்ன? ரசூலுல்லாஹ்வோட ஒரே ஒரு ஹதீஸ் தான். ஓ, அதுதான் என்ன சிந்திக்க வச்சது. ரசூலுல்லாஹ் என்ன சொல்லியிருக்காங்கன்னு தெரியுமா உனக்கு? எவனிடத்துல தொழுகை இல்லையோ அவன் ஒரு உண்மை முஸ்லிம் இல்லை.
ஒரு முஸ்லீமுக்கும் மற்றவங்களுக்கும் இடையில இருக்கிற வித்தியாசமே தொழுகதான். ஒரு நல்ல முஸ்லீம் வீட்டுக்கு விசுவாசமாக இருப்பான், அதுபோல நாட்டுக்கும் விசுவாசமாக இருப்பான். ஒரு உண்மையான முஸ்லீமுக்குத்தான் மறுமையிலேயும் சுபீட்சம் கிடைக்கும். இதுவரைக்கும் நாம வாழ்ந்த வாழ்க்கையை கொஞ்சம் யோசிச்சு பாரு மச்சான், கொஞ்சம் யோசிச்சு பாரு. நீ ஒரு உண்மையான முஸ்லீமா மாறணும். இம்மைக்கும் மறுமைக்கும் அதுதான் சிறந்த வழி, அதுதான் அதுதான் சிறந்த வழி, அதுதான் சிறந்த வழி, அதுதான் சிறந்த.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும் மச்சான்.
அலைக்கும் அஸ்ஸலாம். என்னடா ரெண்டு நாளையால வாரன்னு சொல்லிட்டு போன நீ இன்னும் வந்து சேரல?
மனசே சரியில்லடா.
ஏ, என்ன நடந்துச்சு?
நான் வாழ்க்கையில் விட்ட தவறெல்லாம் இப்போ எனக்கே நக்கல் அடிக்கிற மாதிரி இருக்குடா. நான் உண்மையிலே வாழ்க்கையில் ரெண்டு தவறு செய்தேன். ஒன்று, நான் மார்க்கப்படி வாழலை. மற்றது, என் மனைவியை மகளையும் நான் பிரிஞ்சது. ஆனால் நான் இப்போ எல்லாத்தையும் உணர்ந்துட்டேன். நான் என் கொள்கையெல்லாம் மாற்றிட்டேன். நான் இப்போ ஆயிஷாவோடையும் என் மகளோடையும் சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறேன்.
ம், அல்ஹம்துலில்லா, நல்ல முடிவு மச்சான், நல்ல முடிவு.
அதுக்கு நீதான் மச்சான் உதவி செய்யணும்.
சொல்லு மச்சான், சொல்லு. நான் உனக்கா உதவி செய்கிறேன், உனக்கு இல்லாத உதவியாடா? சொல்லுடா
மூன்று தலாக் சொன்ன பிறகு அவரோட சேர்ந்து வாழ முடியாதுன்னு சிலர் சொல்றாங்க. இன்னும் சிலர் தாளக்கு வச்சு தான் சேரணும்னு சொல்றாங்க. இதில் எது சரி எது பிழைன்னு எனக்கு தெரியல மச்சான். இதையெல்லாம் யாராவது பெரியவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிற அளவு கூட எனக்கு மனசுல பக்குவம் இல்லை. நான் ரொம்ப வேதனையில் இருக்கேன் மச்சான். நீ தான் எனக்கு உதவி செய்யணும். என் மனைவி ஆயிஷாவோட நான் சேர்ந்து வாழணும். என் மகள் என்னோட தான் இருக்கணும். ப்ளீஸ் மச்சான், நீ தான் எனக்கு உதவி செய்யணும்.
மச்சான். நீ எதை பற்றியும் கவலைப்படாத, அதெல்லாம் நான் பார்க்க. சரியா?
நீ ஒன்றையும் யோசிக்காத, அல்லா இருக்க.
ஆ சரி மச்சான், நல்ல மச்சான்,
உண்ட பிரச்சனையெல்லாம் அல்லா தீர்த்து வைப்பா மச்சான். யோசிக்காத உண்டையும், நீ தைரியமா இரு.
ஜிசாக்கல்லாஹ் ஹைர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் காக்கா. அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஆ அலைக்கும் சலாம் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இருங்க தம்பி, வாங்க உட்காருங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மருகா தம்பி, கண்ணாலே போகிற இந்த பக்கம் என்ன வந்திருக்கிறீர்கள்? என்ன விஷயம் தம்பி?
ஒன்றுமில்லை காக்கா, என்ற கூட்டாளி ஒருவர் இருக்கார்.
ஆ
அவர் அவர் வைஃபை விட்டு பிரிஞ்சு அஞ்சு வருஷமாக போச்சு. இப்போ தலாக்கும் சொல்லியாச்சு.
அல்லா,
ஒரு குழந்தையும் ஒன்று இருக்கு. இப்போ சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறார். இதுக்கு ஒரு ஐடியா சொல்லுங்க காக்கா.
நம்மட நம்மட ஊரில் தம்பி அசில் ஒன்று இருக்கி. என்னண்டா கல்யாணம் முடிச்சு பிரிஞ்ச பொம்பளை இருக்கிறாங்களே, அவங்கள கிழவனான வயசான ஒருவனுக்கு இல்லாட்டி வயசி போயும் கல்யாணம் முடிக்காம நொஞ்சுவை கிடக்கிறானுங்களே, அவனுங்களை பார்த்து காவின்னு எழுதி வச்சு அண்டைக்கே தலாக்கு செல்ல சொல்லிடுவாங்க. தலாக்கு செல்ல வச்சு போட்டு பழைய பொண்டாட்டியையும் புருஷனையும் தாலாக்கு வச்சு அதுக்கு பிறகு அவங்கள சேர்த்து வைப்பாங்க.
ம் ஆஹா ஓ ஆஹா ஓ இப்போ அதுக்கு ஆறு காக்கா பொருத்தமான ஆள் அப்படின்னா இதுக்கு மாப்பிள்ளை எங்கே தர்ற காக்கா?
இதுதான் நம்மட ஊரில் வழமை.
என்ன வழி செய்கிற? ஒன்றுமே எனக்கு புரியலை காக்கா. ம் என்ன யோசிக்க சொல்லுங்க.
ஆ நம்மளோட அசனாஜர தம்பி, நம்மளோட அசனாஜர தம்பி இருக்கிறாரே, அவருக்கு ஒன்றும் நிற்கிறார்.
ஓ ஓ
அவன் தான் சரி, அதுக்கு அவனை தான் நம்ம கல்யாணம் முடிச்சு வைப்போம்.
ஓ
அதை செய்வோம் நம்ம.
அப்படின்னா இப்போ உடனே போமே அக்கா.
போவோம் தம்பி, கொஞ்சம் இருங்க, நான் வாரேன். வாங்க தம்பி போவோம்.
காக்கா ஆக்கு ஆக்கு பேர் வாங்கிருக்காங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. வாங்க உள்ளுக்கு.
யா அல்லாஹ், நாங்கள் வந்த என்னண்டா, இவரை தெரியுமா? நம்மட மீரா மொய்தீன் பட்டானட மூத்த மகன் என்ற தம்பி. இவர் ஒரு விஷயமா உங்களோட கதைக்கணுமா? கூட்டி கத்தினிக்கன் தம்பி என்னண்டு அவர்கிட்ட விஷயத்தை கதைங்களேன். இவரை தான் சென்ன நாச்சியார் என்னண்டு கேளுங்கோ.
என்ற கூட்டாளி ஒரு ஆள் இருக்கார். இப்போ அவர் கல்யாணம் முடித்து வைஃபும் அவரும் பிரிஞ்சிட்டாங்க.
ஆ
பிரிஞ்சு அஞ்சு வருஷமாச்சு, தலாக்குன்னு சொல்லியாச்சு.
பா,
இப்போ திரும்ப சேர்ந்து வாழணுமென்று ஆசைப்படுறாங்க. முதல்ல காக்கா கிட்ட தான் கேட்டேன். அவங்க சேர்ந்து வாழ்கிறதுக்கு ஒரு ஐடியா ஒன்று சொன்னார். அந்த ஐடியாவோட பிரகாரம் தான் உங்களை சந்திக்கலாமென்று வந்தோம். என்னாக்கா
ஓ, நாம சென்னத்தை
சரியா சொல்லுங்களேன்.
உங்களோட தம்பி இருக்கிறாரே வருத்தக்காரர், அவரை தாளுக்கு வைக்க போகிறோம். நீங்கள் தான் அதுக்கு உதவி செய்யணும். இவர கூட்டாளி அவரை பொஞ்சாதியை மூணு தலாக்கு முட்டதுக்கு பிறகு திரும்பியும் சேர விரும்புகிறார். நம்மட ஊரில் வழக்கப்படி உங்களோட தம்பியை அந்த பொம்பளைக்கு தாலாக்கு வச்சு காவி எழுதி போட்டு பிறகு பிரித்து வச்சு போட்டு திரும்ப அவைய ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை பண்ணி வைக்கலாமென்று தான் நாங்கள் பார்க்குறோம். நீங்கள் தான் இதுக்கு உதவி செய்யணும்.
ஏழாண்டு மட்டும் சொல்லிடாதீங்க, நீங்க ஏதாவது பார்த்து சொல்லணும்.
நல்ல விஷயம் பேசுறீங்க. தம்பிக்கு நாற்பது வயசு, பிறந்தத்திலிருந்து அவன் இப்படித்தான் இருக்கான். அவனால பிரிஞ்ச குடும்பம் ஒன்று சேரப்போகுதுன்னு நினைக்கக்குள்ள எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதனால இந்த விஷயத்தை நீங்க உங்களோட விருப்பப்படி நாம செய்வோம்.
அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ்.
மா,
ஆ கொஞ்சம் பொறுங்க மகன், அஞ்சு நிமிஷத்தால் சாப்பாடு வைக்கணும்.
நான் சாப்பாடு கேட்கலம்மா.
அப்போ என்ன மகன்?
இன்னும் நல்லா யோசிச்சு பார்த்தேன். நான் கடந்த காலங்களில் ரொம்ப தவறு செய்துட்டேம்மா, ரொம்ப தவறு செய்துட்டேன்.
அஞ்சு வருஷத்துக்கு பிறகு இப்போ தான் முதல் தடவையாக உண்மையை ஒத்துக்கொள்கிறீங்க மகன்.
அம்மா, இப்ப எல்லாம் எனக்கு ஆயிஷாட அருமை விளங்குது. ரசூல்லா சொல்லிருக்காங்க, ஒரு பெண் நாலு விஷயத்துக்காக மணம் முடிக்கப்படுறான்னு. ஒன்று, பணத்துக்காக, அழகுக்காக, குலத்துக்காக, மார்க்கப்பட்டுக்காக. இதுல மார்க்கப்பட்டுள்ள பெண்ணை கல்யாணம் கட்டினவங்க ரொம்ப பாக்கியசாலின்னு சொல்லியிருக்காங்க. அம்மா, ஆயிஷா கிட்ட பணத்தை தவிர மற்ற எல்லாமே இருந்துச்சு. மார்க்கப்பட்டு கொஞ்சம் அதிகமாவே இருந்துச்சு. கும்மா, இனி அம்னத் என்னோடவே இருக்கட்டும். அம்னத்தை விட்டு என்னால பிரிஞ்சிருக்கவே முடியாது. அம்மா, என்னோட ஆயிஷாவோட நான் சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறேன். எனக்கு ஆண்டவன் தந்த அமானத்தை தூக்கி எறிஞ்சிட்டோம்மா, தூக்கி எறிஞ்சிட்டேன். இந்த உலகம்தான் வாழ்க்கைன்னு இருந்துட்டேன். மறுமையை மறந்துட்டோம்மா, மறுமையை மறந்துட்டேன்.
சலாம் அலைக்கும் மகள்.
வலைக்கும் அஸ்ஸலாம் மாமி. வாங்க வாங்க. என்ன மாமி நீண்ட நாளை பிறகு? வாங்களேன் மாமி, உள்ளுக்கு போகலாம்.
இல்லை மகள், இவிடத்தை இருந்துடலாமே.
சரி மாமி வாங்க. எப்படி மாமி சும்மா இருக்கீங்களா?
அல்லாட உதவியால் நல்லா இருக்கேன் மகள். நீங்கள் எப்படி சுகமா?
அல்ஹம்துலில்லா நல்லா இருக்கேன் மாமி.
எங்கே இந்த பேத்தி பிள்ளையை காணும்?
அண்ணரிக்கா இருங்க கூப்பிடுறேன். ஹம்னத், ஹம்னத், பாப்பாம்மா கூப்பிட்றா, ஓடியாங்க மகள்.
வாரம்மா.
ஓடி வாங்கடா.
என்னம்மா?
வா மகளின் தங்கம். ஏன் மகள் பாப்மா பார்க்க வரல?
போய் விளையாடுங்க மகள். சொல்லுங்க மாமி.
மகள், உங்களில் ஒரு பிள்ளையும் இல்லை மகள். எல்லா பிள்ளையும் எங்கட மகனில் தான். அவர் தான் இந்த விஷயத்தை போய் உங்கள்கிட்ட கதைக்க சொன்னார் மகள். இப்போ பேசலாம் தானே கொஞ்சம்? மகள், திரும்பவும் அவர் உங்களோட சேர போகிறார். என்ன மகள் சொல்கிறீங்க? ஏழாண்டு சொல்லிடாதங்க மகள். உங்களையும் அம்னத்தையும் பிரிஞ்சு ரொம்ப வேதனைப்பட்டுட்டிருக்கார் மகள். இன்னும் என்ன மகள் யோசனை வேண்டியிருக்கி? சொல்லுங்க மகள், சொல்லுங்க. மகள், தாளாக்கு வைக்கிறத பற்றி யோசிக்காதீங்க மகள். நம்மளோட வட்டான காக்கட மகன் ஒருவன் இருக்கான். வயசு நாற்பது இருக்கும், இன்னும் கல்யாணம் முடிக்கல. அவன் ஒரு வருத்தக்காரன். காலத்தால் காவினை எழுதி பின்னேரம் தலாக்கு சொன்னா மறு அவங்களுக்கு மகனும் கல்யாணம். நீங்கள் என்ன சொல்கிறீங்க மகள்?
மாமி, அல் பக்ரா சூரா இருநூத்தி முப்பதாவது பாருங்க. தலாக் பற்றி சொல்லியிருக்கு மாமி.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. இரண்டு தடவை விவாகரத்து செய்து சேர்ந்து கொண்ட பின் மூன்றாவது தடவையாக அவளை அவன் விவாகரத்து செய்துவிட்டால் அவள் வேறு கணவனை மணம் செய்யாத வரை அவனுக்கு அனுமதிக்கப்பட்டவளாக மாட்டாள். இரண்டாம் கணவனாகிய அவனும் அவளை விவாகரத்து செய்து மீண்டும் முதல் கணவனும் அவளும் அல்லாவின் வரம்புகளை நிலைநாட்ட முடியும் என கருதினால் திருமணத்தின் மூலம் சேர்ந்து கொள்வது குற்றமில்லை. இவை அல்லாவின் வரம்புகள். அறிகின்ற சமுதாயத்திற்கு அவன் இதை தெளிவுபடுத்துவான். அல்ஹம்துலில்லாஹ்.
மாமி, நீங்கள் சொன்னீங்களே தலாக், அது இல்லை மாமி. இது பட்டானோட மகனை போல நோயாளியா இல்லாட்டி வயசான கிழவனை காலையில நிக்கா பண்ணி வச்சு பின்னேரம் தலாக் சொல்லி விடுகிற கேலி கூத்தை பற்றி அல்லாஹ் சொல்லல மாமி. மனுஷனை ஏமாத்தி பழகின மனுஷன் அல்லாவையும் ஏமாத்தலாமண்டு நினைச்சி செஞ்சுட்டு வார மார்க்க பித்தலாட்டத்தில் இந்த தலாக்கு உண்டு மாமி. அல்லாவை ஏமாத்தி போட்டு திரும்பவும் அல்லா கிட்ட தானே போகணும். மார்க்கத்தில் விளையாடுறவங்களை அல்லாஹ் கடுமையாக தண்டிப்பான். இது பண்ணுறவங்க கடைசியில் கிடைக்க போகுது நரகந்தான் மாமி. உங்களோட மகன் முதலாவது தலாக்கில் யோசிச்சிருக்கலாம், இல்லாட்டி ரெண்டாவது தலாக்கில் யோசிச்சிருக்கலாம். இப்போ மூன்றாவது தலாக்கு விட்டத்துக்கு பிறகு யோசிச்சு என்ன பயன் மாமி சொல்லுங்க? அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கானுண்டு கேட்டீங்க தானே? அல்லாஹ் சொன்னபடி பார்த்தா நான் ஒருத்தனை கல்யாணம் செய்யணும், அவனும் நானும் மணமத்த தம்பதியாக வாழணும், எங்களுக்குள்ள பிரச்சனை வந்து நாங்கள் பிரியணும். அதுக்கு பிறகுதான் மாமி உங்களோட மகனை கல்யாணம் ஏதோ முடிக்கலாம். மாமி, இதுக்கு பல வருஷங்களும் எடுக்கலாம், இல்லாட்டி சில நாட்களும் எடுக்கலாம். சில வேளை ரெண்டாவது கல்யாணத்தில் எனக்கு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிட்டா நாங்கள் பிரிய வேண்டிய சந்தர்ப்பம் வராமலும் போகலாம். நிலைமை இப்படி இருக்கும்போது இது எந்த அளவு சாத்தியம் மாமி? சொல்லுங்க மாமி, சொல்லுங்க மாமி. அல்லாஹ்வும் ரசூலும் சொன்னதுதான் மார்க்கம். நான் அதன்படிதான் நடக்க விரும்புகிறேன். ஏனண்டா நான் மறுமைக்காக வாழ ஆசைப்படுறேன். நான் மட்டுமல்ல, நம்ம எல்லாரும் மறுமைக்காகத்தான் வாழணும். அதுக்கு குர்ஆன் ஹதீஸ் ரெண்டையும் சரியா பின்பற்றி வாழணும். மாமி, அல்லாவுக்காக என்னை மன்னிச்சு கொள்ளுங்க மாமி. எத்தனை வருஷம் போனாலும் இன்ஷா அல்லாஹ் என் உயிர் இருக்கும் வரை நீங்கள் எப்படி அம்னத்துக்கு வாப்பம்மா என்கிறது மாறாமல் இருக்குதோ அதுபோல் நீங்கள் மாமி என்கிறது மாற மாட்டான்.
மகள், நான் என்னத்தை மன்னிக்கிறேன் மகள், நீங்கள் தான் மன்னிக்கணும். இப்போ நான் எல்லாத்தையும் புரிஞ்சிட்டேன் மகள். நான் பாரன் மகள்.
சரி மாமி, அல்லாட ஹாவலா போயிட்டு வாங்க.
தலாக் தேவையற்றதொன்று. கணவனும் மனைவியும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து எமது புனித இஸ்லாம் மார்க்கம் காட்டித்தந்த வழிமுறைகளோடு வாழ்ந்தால் தலாக் அர்த்தமற்றதாகிவிடும். யா அல்லாஹ், எங்களுக்கு மேலான பொறுமை, நேர்மை, இறை நம்பிக்கை எல்லாவற்றையும் அதிகமாக தந்து உனது அருளை புரிவாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.